என்னோட வீட்டை ஆமா என்னோட வீட்டை அலங்கரிக்கிறதுக்காக ஓவியம் பண்ண ஆரம்பிச்சேன்.
அலங்கரிக்கிறதுக்காக ஒரு ஓவியத்தை
அப்புறம் அதாவது நான் வந்து என்னோட முதல் ஓவிய கண்காட்சியே எதுன்னா ரவிவர்மா இன் தஞ்சாவூர் அப்படின்னா ரவிவர்மா வந்து கேரளா ஸ்டேட். ஓகே, சோ கேரளாத்தையும் நம்மளோட கலை ரெண்டையும் இணைச்சேனா நம்ம தஞ்சாவூர் கலைங்கிறது நம்மளோட இது வந்து உட்லண்ட்ஸ் ஓனர், அந்த உட்லண்ட்ஸ் இருந்துச்சுல்ல, உட்லண்ட்ஸ் நியூ உட்லண்ட்ஸ் ஓனர் தான் வந்து அவராவே ஒரு பெயிண்டிங் எடுத்து இதுக்கு இதுக்கு எவ்வளவோ கொடுக்கலாம், ஆனா என்னால ஐம்பதாயிரம் ரூபாய் தான் கொடுக்க முடியும்னு சொல்லி ஒரு பெயிண்டிங்கை வந்து அவர் தான் ரேட் போட்டு பிக்ஸ் பண்ணினாரு.
ஆ.
அப்புறம் வந்து ஆஹ் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்கல்ல, அவங்களோட அம்மாவை நான் வந்து ஒரு பெயிண்ட் பண்ணி பண்ணினேன்.
ம். ஓஹோ.
எனக்கு நான் எனக்கு எப்படி நான் அப்ப வந்து எனக்கு எனக்கு எது பிடிக்குதோ எது எனக்கு பார்க்க அழகா இருக்கோ அதெல்லாம் வரைவேன். சோ ஜெயலலிதாவோட அம்மாவோட படம் வந்து அவங்களோட அவங்க அம்மா ரொம்ப அழகா இருந்தாங்க. எனக்கு எனக்கு வந்து ரொம்ப அழகா தெரிஞ்சோட நான் அதையும் பண்ணினேன்.
ரெண்டாயிரத்தி பதினாறுல இவ்வளவு பேர் நம்ம மக்கள், அதுவும் பெண்கள், சூப்பரா இருக்கு.
ஆமா, பெண்கள் அதுல வந்து ஆர்ட்டுக்கு எனக்கு கிடைச்சது பெரிய விஷயம்.
ஆ.
ஒரு படைப்பாளிக்கு வந்து எப்பவுமே ஃபியூச்சர் பிளான் அப்படிலாம் நாங்க பிளான் பண்ணி வச்சுக்க மாட்டோம். எங்களுக்கு மாறும், எங்களுக்கு தோணும், இன்னைக்கு ஒண்ணு தோணும், நாளைக்கு ஒண்ணு தோணும், அவன் தான் படைப்பாளி.
ம். சரியா இப்ப இத்தனை வருஷங்கள்ல ஒரு இருபத்தஞ்சு வருஷம் உங்களுக்கு அனுபவம் இருக்குங்களா வரைகிறதுல?
ஆமா ஆமா ஆமா.
ஆஹ் எவ்வளவு ஆர்ட் வரைஞ்சிருப்பீங்க இது வரைக்கும் சராசரி?
எனக்கு நான் எண்ணிக்கை எல்லாம் தெரியல, ஆனா ஒரு எப்படியும் ஒரு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் கிட்டத்தட்ட வரைஞ்சிருப்பேன் நான்.
தெரியும் ஒரு அப்ராக்சிமேட். ஹாய் மேம், இப்ப இவ்வளவு நேரம் நம்ம பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களோட என்னென்ன செடி வச்சிருக்கீங்க, நம்ம கார்டனிங்ல என்னென்ன இருக்குன்னு டீட்டெயில்டா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்க. பாக்குற மக்கள் ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்த்திருந்தா கண்டிப்பா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். பார்க்காதவங்க கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும், போய் ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்த்துட்டு நம்ம செகண்ட் பார்ட்டை பார்க்க வாங்க. ஓகேங்களா? இப்போ உங்க கெரியரை பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணதே நீங்க ஒரு ஆர்டிஸ்டா தான், அதாவது ஓவியரா தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. அது எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட், ஸ்கூல்ல இருந்தே இன்ட்ரெஸ்ட் வந்ததுங்களா ஓவியரா ஆகலான்னு, இல்ல எப்படி?
எனக்கு ஸ்கூல்ல இருந்தெல்லாம் இன்ட்ரெஸ்ட் வரலங்க. எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஆஹ் என்னோட கணவர் வந்து டெல்லியில வந்து பிராக்டிஸ் பண்ணாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு லாயரா.
லாயரா?
அப்ப வந்து நான் வந்து வீட்டுலதான் இருந்தேன். இப்ப எனக்கு வந்து சமைக்கிறதுக்கு ஒரு ஆள் அப்ப இருந்தாங்க, பாத்திரம் அந்த மாதிரி ரெண்டு மெய்டு இருந்தாங்க. அப்ப எனக்கு வந்து வேலையே கிடையாது, வெட்டியா உட்காந்துருப்பேன், வெட்டியா தான் வீட்டுல உட்காந்துருந்தேன்.
ம். ம்.
பட் எனக்கு என்ன ஒரு ஹேபிட் அப்படின்னா படிப்பேன், நிறைய படிப்பேன். எனக்கு படிக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
எதுனா ஒரு கதை தவிர மீதி எல்லாம் படிப்பேன். ஒரு கதை புக்கு மட்டும் தான் படிக்க மாட்டேன்.
ஆஹா.
மீதி சப்ஜெக்டிவா என்ன இருந்தாலும் பழைய பேப்பர்னா கூட அதை எடுத்து படிப்பேன். அந்த மாதிரி ஒரு ஹேபிட் எனக்கு. சோ ஒரே இடத்துல என்ன உட்கார வச்சு படிக்கிறது பிடிக்குங்கிறதுனால அப்புறம் நாங்க வீடு ஒண்ணு வாங்கினோம், நாங்க புதுசா ஒரு வீடு வாங்கினோம். சோ அந்த வீட்டுக்கு வந்து நம்ம ஏன் வெளியே போய் வாங்கணும், நம்மளா ஏதாவது கிறுக்கி போடலாமே அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் பண்ணினதுதான்.
அவ வீட்டை அலங்கரிக்கிறதுக்காக ஒரு ஓவியத்தை ஆரம்பி-
அப்படிதான் நான் என்னோட வீட்டை ஆமா என்னோட வீட்டை அலங்கரிக்கிறதுக்காக ஓவியம் பண்ண ஆரம்பிச்சேன். அப்புறம் அது வந்து எல்லாம் பார்த்து பார்த்து ரொம்ப நல்லா இருக்குது நல்லா இருக்குது, அது எனக்கு ஒண்ணு பண்ணி கொடு, அது ரொம்ப ராசியா இருக்குது, எங்களுக்கு வேணும் அப்படி இந்த மாதிரிதான் வந்து ஒரு கேஷுவலா அப்படி நாட் வந்து இதுல ஏர்ன் பண்ணி அப்படியெல்லாம் நாங்க because நான் வந்து லைஃப்ல வந்து நாங்க நல்லா செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த கேரி இதுக்கு நான் வந்தேன், இந்த இதுக்கு வந்தேன்.
ம்.
நல்லா கேஷுவலா தான் ஆரம்பிச்சேன். சோ ஒரு ஷோ வச்சா அந்த ஷோ வந்து எனக்கு மீடியா பீப்புள் வந்து பயங்கரமா சப்போர்ட், ரொம்ப சப்போர்ட். அதாவது அந்த மாதிரி ஒரு பப்ளிசிட்டி வந்து எனக்கெல்லாம் கிடைச்சதுங்கிறத இப்ப கூட என்னால நம்ப முடியல.
எந்த ஓவியம் வந்து உங்க பேரை வெளியில சொல்ல வச்சது?
அது அதாவது நான் வந்து என்னோட முதல் ஓவிய கண்காட்சியே எதுன்னா ரவிவர்மா இன் தஞ்சாவூர் அப்படின்னா ரவிவர்மா வந்து கேரளா ஸ்டேட்.
ஏதாவது specific? ஓ!
ஓகே, சோ கேரளாத்தையும் நம்மளோட கலை ரெண்டையும் இணைச்சேனா நம்ம தஞ்சாவூர் கலைங்கிறது நம்மளோட இது.
ம்ஹ்ம்.
சோ இந்த தஞ்சாவூர் பெயிண்ட்ல யூஸ் பண்ற இந்த திங்ஸ் எல்லாம், அதாவது எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இது இந்த மாதிரி பெயிண்டிங்ஸ் தான். இதெல்லாம் முதல் முதல் வரைஞ்ச ஓவியம் தான் இந்த ஓவியம் சரஸ்வதி.
ஓ!
சோ இது வந்து பாத்தீங்கன்னா இது ரவிவர்மாவோட பெயிண்டிங். அது மேல வந்து நான் தஞ்சாவூர் ஓவியம் அந்த இதை வந்து வேலைப்பாடு பண்ணியிருக்கேன்.
ஓகே.
சோ இதை வந்து நான் ஒரு எக்ஸிபிஷன் ஒரு ஷோ பண்ணி நிறைய ஒரு ஐம்பது பெயிண்டிங் நான் பண்ணி கொண்டு ஷோ வச்ச உடனே அது ஒரு பெரிய பிளாஸ் ஆச்சு. எல்லாருக்குமே அது பிடிச்சிருந்துச்சு.
ம்.
இதெல்லாம் புதுசு ஃபியூஷன், அதாவது ஃபியூஷன் ஆர்ட் அப்படிங்கிறது.
ம்.
சோ எல்லாருக்குமே புதுசு. அங்க நான் போட்டு ஒரு ஐம்பத்தஞ்சு பெயிண்டிங் எல்லாமே வித்து போயிடுச்சு. நான் விற்கணும்னே போகல, ஏன்னா அதுக்கு ரேட்டு போட கூட எனக்கு அப்ப தெரியாது. ஏன்னா அப்புறம் ரொம்ப ஏன்னா நீங்க டூ தௌசண்ட் அந்த ரெண்டாயிரம் இருபது அது இப்ப யோசிச்சு பாருங்க.
எவ்வளோ போடணும்? என்ன?
அப்போல்லாம் எனக்கு அவ்வளவோ இந்த அளவுக்கு வந்து பெயிண்டிங் பண்ண தெரியும், பிரஷ் அவ்வளவுதானே தவிர அதை கமர்ஷியலைஸ் பண்றதுக்குள்ள அறிவெல்லாம் எனக்கு கிடையாது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து உட்லண்ட்ஸ் ஓனர், அந்த உட்லண்ட்ஸ் இருந்துச்சு இல்ல, உட்லண்ட்ஸ் நியூ உட்லண்ட்ஸ் ஓனர் தான் வந்து அவராவே ஒரு பெயிண்டிங் எடுத்து இதுக்கு இதுக்கு எவ்வளவோ கொடுக்கலாம், ஆனா என்னால ஐம்பதாயிரம் ரூபாய் தான் கொடுக்க முடியும்னு சொல்லி ஒரு பெயிண்டிங்கை வந்து அவரு தான் ரேட் போட்டு பிக்ஸ் பண்ணினாரு.
ஆ. ஓ! இது எந்த வருஷத்துல சொல்றீங்க?
அதுக்கப்புறம் இது வந்து ஆமா ஆமா ரெண்டாயிரத்துக்கு முதல் வருஷம், ஆமா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் தான் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம்
ரெண்டாயிரம் காலகட்டத்திலே. அப்போ இருபது சராசரியா ஒரு இருபது, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ஐம்பதாயிரம் ஒரு
முன்னாடி ஐம்பது, அதாவது அதாவது என்னால ஐம்பதாயிரம் அவ்வளவுதான் கொடுக்க முடியும் அப்படின்னு அந்த படத்தை ஐம்பதாயிரம் அப்போ பிக்ஸ் பண்ணிட்டு பணத்தை கொடுத்துட்டு நான் லாஸ்ட் அன்னைக்கு வந்து பெயிண்டிங் எடுத்துக்கிறேன்னு போயிட்டாரு.
அது அப்ப ரொம்ப பெருசாச்சுங்களே. அ.
சோ அது ரொம்ப ராசியான கை. அண்ட் என்னோட இதை ஸ்டார்ட் பண்ணி வச்சது வந்து ஜெகதீசன் ஜே, அதாவது அவர் ஜட்ஜ், அப்பா வந்து சிட்டிங் ஜட்ஜா இருந்தார், ஹைகோர்ட் ஜட்ஜ் வந்து அவர் தான் அந்த இனாகுரேஷன் பண்ணி வச்சாரு.
ம். ஓஹோ!
அது ரெண்டு கையும் ரொம்ப ராசியான கைன்னு நினைக்கிறேன். அன்னைக்கே அது ஃபயர் ஆகி ஒரு ஃபயர் மாதிரி மீடியா பீப்புள் எல்லாம் இந்த மாதிரி நாங்க எங்கேயும் பார்த்ததே இல்லை. இப்படி இது பண்ண எல்லா சேனல்ஸும் சேனல் எத்தனை இருந்துச்சோ அத்தனை சேனலும் வரிஞ்சு கட்டி ஒரு இது கொடுத்தாங்க.
ம். ம்.
சோ அப்ப நமக்கு அது ஒரு போதை வரும் இல்லை, ஏன்னா அப்ப சின்ன வயசு, இப்ப ஒன்னா கூட நம்ம இது எதுக்கோ அப்படின்னு யோசிப்போம்.
ஆ.
அப்ப அப்படிலாம் கிடையாது. ஆஹா, ஏன்னா ஆமா, ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து யாரோ என்னமோ சொன்னாங்க, ஒரு ஒரு அஸ்ட்ராலஜி சும்மா கேஷுவலா பேசிட்டு இருக்கப்போ அடுத்த வருஷம் இன்னொரு எல்லாம் நீங்க பேப்பர் இதெல்லாம் வருவீங்க, அப்ப நம்ம என்ன கிடையாது, நான் காணாம போயிடுவேனா, அப்ப டிவில எல்லாம் என்ன அனௌன்ஸ் பண்ணுவாங்களா, அப்படிதான் நம்ம திங்க் பண்ற ஏஜ் அந்த அப்படிதான்.
அது வந்து உங்க இன்னும் சில பல ஓவியத்த வரைய தூண்டிலும். ஓ!
அதுல இப்படி வரவும் ஒரு மாதிரி கமிட் பண்ண வச்சிருச்சு உங்களை.
ம்.
நீங்க வந்து கமிட் பண்ணணும், உங்களுக்கு ஒரு கமிட்டட் ஆச்சு. அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து ஆஹ் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்கல்ல, அவங்களோட அம்மாவை நான் வந்து ஒரு பெயிண்ட் பண்ணி பண்ணினேன்.
ம். ஓஹோ!
எனக்கு நான் எனக்கு எப்படி நான் அப்ப வந்து எனக்கு எனக்கு எது பிடிக்குதோ எது எனக்கு பார்க்க அழகா இருக்கோ அதெல்லாம் வரைவேன்.
ஆ.
சோ ஜெயலலிதாவோட அம்மாவோட படம் வந்து அவங்களோட அவங்க அம்மா ரொம்ப அழகா இருந்தாங்க.
ம்ஹ்ம்.
எனக்கு எனக்கு வந்து ரொம்ப அழகா தெரிஞ்சோடனே நான் அதையும் பண்ணினேன். கரெக்டா அந்த கண்ணு போடுற அன்னைக்கு ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்தாரு கல்கில இருந்து.
ஓ! ஓகே.
கல்கில இருந்து அவர் வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்கணும்னு ஆக்சுவலி வந்தாரு அவரு. அப்ப இன்டர்வியூ எடுக்கிறவர்கிட்ட நான் சொல்றேன், இருங்கங்க இது நான் கண்ணு போடுறேன், இப்ப எனக்கு டிஸ்டர்பன்ஸ் வேணாம், இந்த கண்ணை மட்டும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க எடுங்க அப்படின்ட்டு ஜெயலலிதா அவங்க மதரோட கண் வந்து போட்டுட்டு இருக்கேன். கரெக்டா அவருக்கு பேஜர்ல ஒரு மெசேஜ் வருது. எனக்கு அப்ப அந்த பாலிடிக்ஸ் அதெல்லாம் ரொம்ப தெரியவே தெரியாது.
ம்.
அவருக்கு ஒரு மெசேஜ் என்ன வருதுன்னா, அவங்க அக்யூட்டர் ஆயிட்டாங்க ஒரு கேஸ்ல அப்படின்ட்டுன்னு.
ஓ!
கரெக்டா நான் கண் போட்டு முடிக்கிறேன், ஆமா, இப்ப நினைச்சாலும் எனக்கு அது ஒரு பெரிய கண் போட்டு முடிக்கிறேன்.
இப்ப இருக்கிறீங்களா?
அவருக்கு அக்யூட் பேஜ் இருந்தா, அப்ப போன் எல்லாம் கிடையாது. அவருக்கு ஒரு மெசேஜ் வருது இந்த மாதிரி. உடனே அவர் பயங்கர சர்ப்ரைஸ் ஆயிட்டாரு. அப்ப என்ன கேட்டாரு, என்னங்க இது நீங்க கண்ணு போட்டு முடிச்சீங்க, அங்க மேம் வந்து அக்யூட் இல்ல அப்ப ஏதோ ஒரு கேஸ் இருந்துச்சு அவங்களுக்கு, அக்யூட் இருந்தாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த மெசேஜையும் சேர்த்து கல்கில போட்டாரு, இந்த மெசேஜையும் சேர்த்து கல்கில போட்டாரு.
ஓ.
அதுக்கப்புறம் கல்கில வந்ததுக்கு அப்புறம் அந்த படத்தை என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லி கேட்டு மேமே கேட்டு அவங்களே வாங்கிட்டாங்க. அது வாங்கி அவங்களோட சாகுற வரைக்கும் அவங்க சொன்னவங்க அங்க அவங்களோட மெயின் ஹால் அவங்க எப்பவும் பாக்குற இடத்துலதான் அது வச்சிருந்தாங்க அப்படின்னா. அப்ப அதுவும் எனக்கு பெரிய ஒரு மீடியால சேனல்ல அதுல எல்லாம் அந்த இதுவும் வந்துச்சு.
ம் ம்.
சோ இப்படி வரப்ப வந்து அந்த அந்த ஏஜ்ல வந்து உங்களுக்கு இப்படி எல்லாம் நடக்கிறப்ப நமக்கு வந்து திருப்பியும் நம்ம இதுல இந்த கேரியர்ல வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா பண்ணணும், இன்னும் அடுத்து ஏதாவது பண்ணணும், இதுக்கே நமக்கு இப்படி, சோ what is next, இப்படி இப்படி போனப்பதான் எனக்கு வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து இந்த பார்த்து பார்த்து வர இதை இதை வந்து உருவம் வரைய எல்லாம் போரடிச்சு போச்சு.
நல்லா இருக்கும். திருப்பி இன்னொன்னு பண்ணணும். ம்.
சோ ஒரு என்ன what is what is real art அப்படிங்கறது நான் தேட படிக்க ஆரம்பிச்சேன். தேட ஆரம்பிச்சதோட இந்த பிக்காசோ இதெல்லாம் இந்த மாதிரி பிக்காசோ ஓவியங்கள் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் நான் அதுல கொஞ்சம் அப்படியே ஸ்டக் ஆனேன்.
ம். ஓகே.
ஆனா இதை ஆல்ரெடி பண்ணிட்டாங்க, நம்ம இதுவே இதுக்கும் அடுத்த லெவல்ல போகணுங்கிறதுனாலதான் போஸ்ட் மாடர்னிசம் அப்படிங்கிறதுல இந்த கிரைம் அகேன்ஸ்ட் விமன், அப்புறம் வந்து குழந்தைங்க சைல்டு அபியூஸ் சைல்டு அபியூஸ் அப்புறம் வந்து இந்த இப்பவும் சவுத்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பொன் குழந்தைங்களுக்கு நல்ல எஜுகேஷன் கொடுக்க மாட்டாங்க, ஆம்பளை பையனுக்கு தான் நல்லா படிக்க வச்சா அவன் தான் இவங்களை தாங்குவான், இந்த பொண்ணு எவனோ ஒரு வீட்டுல போய் வாழ போறதுன்ட்டு இதுக்கு படிப்பு ரெண்டு ரெண்டு நல்ல படிப்புனா சாய்ஸ் வந்து பையனுக்கு தான்.
ம்.
ஸ்டில் இப்போ நான் சவுத்துல எல்லாம் பாக்குறேன், அது நிறைய இடத்துல இருக்குது. சோ அதை அதை இது பண்ணி பண்ண என்வாயர்மெண்ட் என்வாயர்மெண்ட்டை நம்ம எப்படி பாதுகாக்கணும், நம்மளை சுத்தி இருக்க அந்த சுற்றுப்புற சூழ்நிலையை வந்து நம்ம எப்படி காப்பாத்தணுங்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்டிவா எடுத்து சப்ஜெக்டிவா பெயிண்ட் பண்ணி நான் வந்து ஷோ பண்ண ஆரம்பிச்சேன்.
ம். இப்போ சராசரியா இப்ப இத்தனை வருடங்கள்ல ஒரு இருபத்தஞ்சு வருஷம் உங்களுக்கு அனுபவம் இருக்குங்களா வரையறதுல?
ஆமா ஆமா ஆமா
ஆஹ் எவ்வளவு ஆர்ட் வரைஞ்சிருப்பீங்க இதுவரை சராசரி?
எனக்கு நான் எண்ணிக்கை எல்லாம் தெரியல, ஆனா ஒரு எப்படியும் ஒரு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் கிட்டத்தட்ட வரைஞ்சிருப்பேன் நான்.
தெரியும், ஒரு அப்ராக்சிமேட்டா
ஆமா ஆமா, ஏன்னா நிறைய சேல்ஸ் பண்ணிருக்கோம், ஏகப்பட்ட சேல்ஸ் பண்ணிருக்கோம்.
இருபதாயிரத்துக்கு மேல வரும்.
என்கிட்ட நான் வந்து ஷோ பண்ணதே இருக்குது நிறைய. அதுல வந்து நிர்பயாங்கிற ஒரு சப்ஜெக்ட் எடுத்து நான் டெல்லியில பண்ண ஷோ தான் எனக்கு வந்து இந்த அவார்டை வாங்கி கொடுத்தது.
Delhi most impactful woman in India, அது யார் கையால பெறப்பட்டீங்க?
உள்ளவர். ஆமா ஆமா ஆமா. இது வந்து பிரணாப் முகர்ஜி அண்ட் வந்து ஆமா அவரோட அந்த இதுல எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆமா ராஷ்டிரபதி பவன்ல எங்களுக்கு விருந்து கொடுத்தாங்க, எங்களுக்கு லஞ்ச் கொடுத்தாங்க அந்த நூறு பெண்களுக்கும்.
பிரணாப் முகர்ஜி. ஆ, ராச ராஷ்டிரபதி பவன்ல.
ஒரு பெரிய அனுபவங்க அது.
பரவாயில்லைங்களே, எவ்வளவு பெரிய செயல்.
அதாவது நாங்க நினைச்சது அப்ப கூட என்னோட தாட் வந்து எல்லா பெண்களும் இந்த இடத்துக்கு வரணும், இந்தியாவில இருக்க எல்லா பெண்களுமே இந்த இடத்துல வந்து அது இந்த விருந்த அது அப்படிதான் எனக்கு போச்சு அந்த என்னோட தாட் எல்லாம்.
அந்த போட்டோ பாக்குறப்பவே எப்படி இப்ப மக்கள் பாத்துட்டு இருப்பாங்க, அந்த போட்டோ பாக்குறப்பவே ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா
ரெண்டாயிரத்தி பதினாறுல இவ்வளவு பேர் நம்ம மக்கள், அதுவும் பெண்கள், சூப்பரா இருக்கு.
ஆமா, பெண்கள் அதுல வந்து ஆர்ட்டுக்கு எனக்கு கிடைச்சது பெரிய விஷயம்.
ஆ.
ஒரு கலைக்காக வந்து நம்ம இங்க இங்க இருந்து போய் நான் வந்து வாங்கினதும் நான் ஆர்ட்ஸ் காலேஜ்ல ஆர்ட் படிக்காம நானே முட்டி மோதி வீட்டுல ஐயாயிரம் ரூபாய் ஒரு ஒரு துணி வாங்க கொடுத்தா அது ஐநூறு ரூபாய்க்கு துணி வாங்கிட்டு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கலரும் பேப்பரும் பென்சிலும் வாங்குவேன்.
ம்.
ஏன்னா கத்துக்கணும். வெளியே எங்க ஃபேமிலி செட்டப் வந்து வெளியே போய் கத்துக்க முடியாது, வெளியெல்லாம் அனுப்ப மாட்டாங்க.
ம். ம்.
ஆர்டிஸ்ட் யாரையுமே எனக்கு தெரியாது.
ம்.
நானா பேப்பர் எடுத்து வரைஞ்சு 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 அந்த மாதிரி கத்துக்கிட்டு அப்படிதான் நான் ஃபீல்டுக்கு வந்தேன். சோ அதனால எனக்கு ஒரு ஃபார்மல் ட்ரெயினரும் கிடையாது, ஆர்டிஸ்ட் பழக்க வழக்கமும் கிடையாது, காலேஜுக்கும் நான் போகல.
ம்.
அப்படி நானா முட்டி மோதி வந்ததுதான். அது வந்து என்னோட அந்த ஷோக்கு வந்து இவர் வந்திருந்தாரு, ஸ்லம் டாக் மில்லியனரோட டைரக்டர்.
ம். ம்.
அவர் வந்து என்னோட ஷோ, அவர் தான் என்ன நாமினேட் பண்ணாரு இது இதுக்கு.
ஓகே.
அவர் வந்து என்னோட இதை பார்த்து என்னோட இதை பார்த்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாரு. அந்த என்னோட மினிட் புக்ல எல்லாம் பியூட்டிஃபுல்லா எழுதி வச்சிருந்தாரு.
இதை தவிர்த்து வேற என்னென்ன அவார்ட்ஸ் நீங்க வாங்கிருக்கீங்க?
நிறைய அவார்டு வாங்கி இருக்கேன். எனக்கே எனக்கு அது அதுதான் எனக்கு அதாவது ஃபர்ஸ்ட் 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 வாங்கின அந்த ரெண்டாயிரத்து யங் விமன் அச்சீவர் எங்க அவார்டு.
குறிப்பிட்டு உங்களுக்கு இது எனக்கு ரொம்ப ஃபேவரட் அவார்ட். அந்த அனூர் அது அது
ஏன்னா என்னோட கோ அவார்டிஸ் எல்லாம் பார்த்தா மனோரமா ஆச்சி, லீலா மேம், ஆஹ் நம்ம எம்பி இவங்க, இந்த மாதிரி எல்லாமே பெரிய பெரிய ஆட்கள். ஆஹ் இவங்க பன்யன் மந்தனா, நான் மட்டும்தான் குட்டியா போய் நிக்கிறேன். மீதி ஆட்கள் எல்லாம் பெருசு, அதாவது பெரிய ப்ரொஃபைல் அவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய எம்பி இவங்க அவங்க எல்லாம் ரொம்ப. சந்திரலேகா இறந்து போயிட்டாங்கல்ல, அவங்க சந்திரலேகா, மனோரமா ஆச்சி, அப்புறம் வந்து லீலா மீனா முத்தையா அவங்க, இன்னும் ரெண்டு எம்பிஸ் எல்லாமே பெரிய ஆட்களுங்க.
ஆமா ஆமா.
அத்தனை பேரும் பெரிய பெரிய, அதாவது பழந்தின்னு கொட்டை போட்டவங்களும் நான் புதுசா போய் கூட நின்னுட்டு ஒரு ஒரு என்னோட கோ அவார்டிட்டிஸ் இவங்கிறப்ப எனக்கு அந்த போட்டோ பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளவா ரொம்ப பெருமையா இருக்கு.
அது ரொம்ப ஒரு பெருமையா இருக்கும்.
அந்த டைம்ல எனக்கு அது புரியல.
ஆ.
அதுக்கப்புறம் அதை பார்க்க பார்க்க இவங்களோட இவங்களோட நினைப்பு, ஏன்னா அவங்க அவ்வளவு பெரிய ஆட்கள்.
ம்.
நான் வந்து ஒரு ஆர்டிஸ்டா நான் அப்பதானே வர்றேன் நானு.
ம். ம்.
அது ஒரு பெரிய மிகப்பெரிய அவார்டு அது. அதுக்கப்புறம் இந்த அவார்டு வந்து இந்த நூறு, அதாவது இந்தியாவில இருக்கிற நூறு சிறந்த பெண்கள்ல நானும் ஒருத்தி அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு ப்ரௌட்.
ம்.
நான் ஒரு ஒரு கிரியேட்டர், நான் ஒரு படைப்பாளி. அந்த படைப்பாளி அந்த படைப்பாளிக்குரிய அங்கீகாரம் எனக்கு கிடைச்சிருச்சு.
ம்.
சோ படைப்பாளிக்கு எப்பவுமே எங்களுக்குள்ள ஒரு கர்வம் இருக்கும். நாங்க காட்ட மாட்டோமே தவிர ஒரு கர்வம் உள்ளு உள்ளுக்குள்ளே இருக்கும். நான் படைப்பா, நான் கிரியேட்டர், நீ கடவுள், நான் தான் கடவுளை படைக்கிறேன், நான் படைச்சு கொடுக்குற கடவுளை தான் நீயே வச்சு கும்பிடுற.
ம்.
அந்த ஒரு கர்வம் உள்ளுக்குள்ள இருக்கும். உங்க ஒரு படைப்பாளிக்கு இருக்கணும். இருந்தா தான் அவன் ஃபயர் அந்த அடுத்த லெவலுக்கு வளர முடியும்.
இப்போ நீங்க முதல்ல வரைஞ்ச படம் இது, இப்ப சமீபத்துல வரைஞ்சது கடைசி, இதுக்கு முன்னாடி இதுதான் முதல்ல.
சாமி இதான் முதல் இதுதான் முதல் முதல்ல வரைஞ்ச சரஸ்வதியை வரைஞ்சு எனக்காக வச்சுட்டேன்.
ஆஹ் முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி இப்ப நீங்க சமீபத்துல இதுக்கு முன்னாடி வரைஞ்சது இன்னும் முடியல, போயிட்டு இருக்கு.
இது இன்னும் முடியல, இன்னும் முடியல. ஆமா, இது ஆன்கோயிங் பெயிண்டிங், இதுல இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்கு.
ஓகே. இப்போ நீங்க இது வரையும் நிறைய இருபதாயிரம் கணக்கான ஓவியங்கள் வரைஞ்சிருக்கீங்க.
ஆமா,
இதுல பெருசா ஐ மீன் சேல் பண்ணப்பட்ட ஒரு ஓவியம் இது ரொம்ப பெரிய அமௌண்ட்டுக்கோ இல்ல ரொம்ப பெருசு ஏதாவது ஒண்ணு ரெண்டு குறிப்பிட்டு
அப்படி அது நிறைய நிறைய வந்து அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் நிறைய ஒரு டெல்லியில, பாம்பேல டெல்லியில எல்லாம் எனக்கு பெரிய பெரிய கிளைண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்தா ஒரு வாட்டி அவங்க வந்தாங்கன்னா they will stay in Leela பேலஸ்ல தான் தங்குவாங்க. அங்க தங்கிட்டு வந்து என் பெயிண்டிங் வாங்கிட்டு போவாங்க. ஒரு பாலா
இப்ப சரி, எவ்வளவு ஒரு தோராயமா ஒரு அமௌண்ட்டுக்கு போகும்?
அவங்க எல்லாம் வந்து ஃப- ஒரு painting five lakhs six lakhs அந்த மாதிரி ஈச் பெயிண்டிங், not one.
ஓ.
அவங்க வந்தாங்கன்னா நாலு பெயிண்டிங் அஞ்சு பெயிண்டிங் சேர்த்து வாங்கிட்டு போவாங்க. But I do the charity. நான் நிறைய சேரிட்டி பண்றேன் அதுல இருந்து வர இன்கம்ஸ் எல்லாத்தையுமே.
ஆ, ரொம்ப நல்ல விஷயம்.
ஏன்னா என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாங்க, அந்த வருமானத்துல இருந்து எடுத்து செருப்பு வாங்கினேன் ட்ரெஸ் வாங்கினேங்கிறது இருக்கக்கூடாது.
ம்.
நீ உனக்கு இது பண்ண, ஏன்னா அப்புறம் வந்து நான் because நம்ம செட்டில்ட் ஆகி வந்ததுனாலதான் எனக்கு அந்த மாதிரி ஒரு இது.
ம்.
ஐ டு சேரிட்டி. நான் கொஞ்சம் சேரிட்டி நிறையவே பண்ணுவேன். எனக்கு ம்
இப்பவும் நீங்க ஆஹ், எல்லாருக்கும் ஓவியம் வரைஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்க, கரெக்ட் தானே?
இப்போ பண்ணி இப்போ பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன் டிமாண்ட்.
இப்போ உங்களை கான்டாக்ட் பண்ணி நம்ம இது இந்த ஓவியம் வேணும், இல்ல இது மாதிரி ஏதாவது வீட்டை அலங்கரிக்கிறதுக்கு வேணும்னு கேட்டாலும் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆஹ் கொடுத்துருவேன். ஆனா நான் இப்ப வேற ஒரு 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 பரிமாணத்துல இருந்து இன்னொரு பரிமாணத்துக்கு இப்ப வந்திருக்கேன். எப்படி வந்திருக்கேன்னா, முதல்ல வந்து வீட்டை அலங்கரிக்கிறதுக்கு மட்டும்தான் ஓவியம் பண்ணிட்டு இருந்தேன் நான்.
ஓ.
அதாவது ஒரு கான்செப்ட் எடுத்து இந்த கான்செப்ட் அவேர்னஸ் உண்டு பண்றதுக்கு மட்டும் வந்து ஒரு பெயிண்டிங் எல்லாம் பண்ணி ஒரு ஓவிய க- கண்காட்சி நடத்திட்டு இருந்தேன்னா, இப்ப அடுத்த பரிமாணம் எது அப்படின்னா, இந்த ஓவியம் உங்க வீட்டுல இருந்தா உங்களுக்கு நீ உங்களுக்கு நல்லது மட்டும்தான் இருக்கணும்.
ம். அந்த மாதிரி.
உங்க வீட்டை வந்து உங்க வீட்டை ஒரு பாசிட்டிவ் வைபால வந்து இது வந்து ஃபில் பண்ணணும். உங்க வீட்டுல இருக்க நோய் தீரணும், உங்க வீட்டுல பண வரவு நல்லா இருக்கணும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கணும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கணும்.
ம்.
உங்க வீட்டுல வந்து மொத்தமா ஹாப்பினஸ் மட்டும்தான் இருக்கணும். இதுலதான் நான் வந்து வளர்த்துற மூலிகைகள்ட்ட இந்த கலர் எடுத்து இந்த இதுல அப்ளை பண்றேன் நான். சோ இந்த மூலிகை கலர் வந்து உங்களோட உடம்ப வந்து கியூர் பண்ணும். இந்த சக்கராஸ் எல்லாம் வந்து உங்களோட உள்ளத்தையும் நீங்க வந்து நீங்க தப்பு பண்ணணும்னு நினைச்சா கூட உங்களை தப்பு பண்ண விடாது.
ம். ம்.
உங்களை வந்து அந்த இந்த பரிமாணத்துக்கு இப்ப வந்திருக்கேன் நான். இப்ப இந்த இந்த இது எல்லாமே அஹ், உங்களை வந்து எப்படி சொல்றது, ஒரு மாரலா உங்களுக்கு ஒரு வேல்யூ உண்டு பண்ணி தரும்.
ஓ, இப்ப ம்.
அண்ட் வந்து ஒரு நல்லது நடக்கும். உங்க வீட்டுல வந்து ஹாப்பினஸ் மட்டும்தான் நடக்கும். சோ இப்ப இப்ப நான் வந்து இந்த பரிமாணத்துக்கு வந்து இப்ப இது வந்து ரொம்ப சக்சஸா ஓடிட்டு இருக்குது. இதை வாங்கிட்டு போன எல்லாருமே ஃபீட்பேக் வந்து எல்லாருமே எல்லாருமே பாஸ்.
பாசிட்டிவிட்டியா இருக்கு.
அதனாலதான் நான் இதை இன்னும் பண்ணிட்டு இருக்கேன்.
அதாவது நீங்க வளர்த்துற மூலிகை செடியில இருந்தே ஒரு ஓ- அ- அந்த சாறை கலந்து அந்த ஓவியத்தை வரைஞ்சிட்டு இருக்கீங்க.
கலர் ஆமா சார் ஆமா ஓவியத்தை ஆமா என்னோட இந்த பெயிண்டோட அந்த சாரையும் நான் வந்து கலக்குவேன்.
இப்போ இந்த சக்கரம் நீங்க சொன்னீங்க இல்லையா, ஆஹ் பகவான் எந்திரம், குரு பகவான் எந்திரம், அது சராசரி என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு தெரிஞ்சா மக்கள் யாராவது வாங்குறதுக்கு யூஸா இருக்கும்.
ஆமா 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 குரு. இப்ப இந்த- இதெல்லாம் வந்து நான் ரொம்ப கம்மி விலைக்கு தான் கொடுக்குறேன். ஏன்னா இதெல்லாம் நான் கமர்ஷியலா பண்ணலைங்க. இதெல்லாம் சும்மா வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். ஏன்னா இது அதை விட நிறைய வேலை, அதை விட நான் மெனக்கடணும், அதை விட அது பாத்தீங்கன்னா பஞ்சலோகங்களால பண்ணினதுதான்.
ம். ம். ம்.
அந்த கலர்ஸ் இருக்கிறதெல்லாம் பஞ்சலோகம் தான்.
ம்.
ஆனா சி கஷ்டப்படுறவங்களுக்கு தான் இந்த இது நான் கொடுக்குறேன்.
ம்.
அவ ஆல்ரெடி கஷ்டத்துல இருக்க ஒருத்தனுக்கு போய் நான் நிறைய காசை வச்சிருந்தேன், what is use? So அதனால மேம் நிறைய பேர் வந்து வாங்க முடியாம தெரியும் அவங்கள பாக்குறப்ப. இல்லைன்னா நான் ஃப்ரீயா கூட கொடுத்துருவேன், இல்லைன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கூட கொடுத்துருவேன் நான். அதை அதை டிபெண்ட்ஸ் வாங்க வர்றவங்க வந்து எப்படி இருக்காங்க.
ம். ம்.
ரொம்ப அடிமட்ட கஷ்டத்துல இருக்க ஒருத்தனுக்கு போய் நான் பத்தாயிரம் ரூபாய், அவன் பத்தாயிரம் ரூபாய் இருந்தா ஆஹ் அஞ்சு மாசம் வீட்டெல்லாம் நல்லா வச்சுப்பானே, அது இங்க வரணும்.
ம். கரெக்ட்.
அதனால அதை பார்த்துதான். நாட் வந்து கண்ணை மூடிட்டு வந்தவங்களுக்கு இந்த ரேட் இது அப்படிலாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் அவங்களோட பேசணும்.
நம்மளோட நோக்கம் ஓவியமும் வரையணும், ஒரு ஒரு தரப்புல ஒரு பாசிட்டிவிட்டி எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகணுங்கிறது.
ஆமா ஆமா ஒரு ஒரு வந்து ஒரு வீட்டுல வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு பெயிண்டிங் வாங்கினா அப்படின்னா அந்த அந்த வீடை வந்து ஒரு நல்ல ஒரு நிகழ்வுகளால வந்து அலங்கரிக்கணும் அந்த வீடு.
அழகு.
வெறும் ஒரு பெயிண்டிங், ஒரு அழகு, வெறும் ஒரு கலர்ஸ், ஏன்னா அதுதான் நான் பண்ணிட்டு இருந்தேன் முதல்ல.
ம்.
அதுக்கு அதனால மட்டும் ஒரு செவுத்துல ஒரு பெயிண்டிங் இருக்குன்னா சம்திங் யூஸ்ஃபுல்லா இருக்கணும் அந்த வீட்டுக்கு.
ம்.
வெறும் ஒரு அழகுக்காக மட்டும் ஒரு ஓவியம் தொங்கக்கூடாது. அது வந்து அது வந்து இப்ப நான் லேட், அதுவும் வந்து உடனே எல்லாம் எனக்கு வரல. இப்ப நான் வந்து அந்த மெடிடேஷன் கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலா கனெக்ட் ஆனதுக்கு அப்புறம் what is இது ஸ்பிரிச்சுவாலிட்டினா என்ன, பஞ்சபூதங்கள்னா என்ன, பிரபஞ்சம்னா என்ன, இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் இதுல வந்து இறங்கியிருக்கேன்.
பக்குவம். உங்க கூட பேச பேச வந்து எங்களுக்கு ஒரு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. நிறைய விதமான ஒரு இயற்கை சார்ந்த ஒரு ஆஹ் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆன்மீகத்தை சார்ந்த நிறைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே எங்களுக்கு அனுபவம் எல்லாமே கிடைக்குது.
இங்க இயற்கையும் ஆன்மீகமும் ஒண்ணுதாங்க.
ஆஹ் ஒண்ணுதான்.
இயற்கையில இருந்து ஆன்மீகம், ஆன்மீகத்துல இருந்து இயற்கை. இயற்கையும் இயற்கை வேற ஆன்மீகம் வேற எல்லாம் கிடையாதுங்க.
ம்.
ரெண்டு எல்லாமே ஒரே இதுதான்.
ம்.
நம்ம தான் வந்து நமக்கு தெரியாதனால பிரிச்சு பாக்குறோம்.
ம்.
அது பிரிக்க பிரிக்க கூடாத ஒண்ணு அது.
ம். ஓகே, இவ்வளவு ஓவியங்கள் வரைஞ்சு வச்சிருக்கீங்க. இப்போ உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அதாவது உங்க ஃபியூச்சர் பிளான்ஸ்ங்கிறது ஏதாவது இருக்குங்களா? ஏதாவது வச்சிருக்கீங்களா?
சரி, ஒரு படைப்பாளிக்கு வந்து எப்பவுமே ஃபியூச்சர் பிளான் அப்படியெல்லாம் நாங்க பிளான் பண்ணி வச்சுக்க மாட்டோங்க. எங்களுக்கு மாறும், எங்களுக்கு தோணும், இன்னைக்கு ஒண்ணு தோணும், நாளைக்கு ஒண்ணு தோணும்.
ம். ம்.
அவன் தான் படைப்பாளி. இப்ப வந்து ஒரு புக், ஏன்னா இப்ப ஆர்ட் வந்து பெரிய காசு இருக்கவன் தான் ஆர்ட் கத்துக்க முடியுங்கிற ஒரு நிலைமை தான் இப்ப இருந்துட்டு இருக்குது. அதுக்காகவே நான் வந்து ஒரு அஞ்சு லெவல் புக்கு போட்டிருக்கேன். இந்த அஞ்சு லெவல் புக்கை வந்து ஒருத்தங்க பிராக்டிஸ் பண்ணாங்கன்னா அவங்க ஆர்டிஸ்ட் ஆயிடலாம். ஆர்டிஸ்டோட ஹெல்ப் தேவையில்லாமலே.
ம்.
ஒரு ஆர்டிஸ்டோட ஹெல்ப்பே இதுக்கு தேவையில்லை. ஒரு குழந்தையோ ஒரு பெரியவங்களோ, ஏன்னா கோவிட் டைம்ல இது பயங்கரமா போச்சு. பெரியவங்களே ஐடி பீப்புள் நிறைய இதை யூஸ் பண்ணாங்க, யூஸ் பண்ணி நிறைய ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க.
ம்.
சோ இது வந்து ஒரு லெவல். இது வந்து ஆர்ட் கத்துக்கணும். ஆர்ட்டுங்கிறது எல்லாருக்கும் பொதுவானதுங்க. அது ஏழை பணக்காரன் இது அவ அப்படிலாம் கிடையாது. ஆர்ட்டுங்கிறது ஒரு ஹியூமனுக்கு போய் சேர வேண்டிய ஒரு காமன் திங். அதனால நான் அதை பண்ணியிருக்கேன்.
இப்ப இந்த அஞ்சு வால்யூமுமே அஞ்சு லெவலையுமே ஒரு வால்யூம் அது எவ்வளவு வருது மேடம்?
நாளைக்கு ஆமா புக்கு ஒரு ஒரு பாக்ஸ்ல போட்டு ஒரு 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 செட் அஞ்சு புக்குமே வந்து இதுவுமே நான் வந்து ஆக்சுவலி இதோட விலை வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஓகே, இதையுமே நான் ஆள் பார்த்து தான் வந்து கொடுக்குறேன். இதே அது அது அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நான் ஸ்கூல்ஸ் எல்லாம் போய் ஃப்ரீ டிராயிங் சொல்லி தருவேன்.
ம்.
நானே மெட்டீரியல், ஏன்னா இது ரொம்ப காஸ்ட்லிங்க, ஆர்ட் மெட்டீரியல் தான் காஸ்ட்லி, அவங்களால ப்ரொவைட் பண்ண முடியாது. கார்பரேஷன் ஸ்கூல்ல போய் ஆயிரம் ரூபாய்க்கு மெட்டீரியல் வாங்கினா அவங்க அம்மாவே ஆயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு தான் வேலைக்கு போவாங்க.
ம்.
அவங்களால எப்படி முடியாது. அதனால நானே மெட்டீரியல் கொடுத்து அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஆர்ட் வந்து சூப்பரா பண்ணுவாங்க அந்த பசங்க எல்லாம். ஆனா அவங்களுக்கு வந்து என்ன சான்ஸ் கிடைக்கல, ஆர்ட் பண்றதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்காததுனால அவங்க அந்த வெறும் பாட புத்தகத்தை படிச்சு அப்பா இத்தனை மார்க் வாங்கினா போதும், அடுத்து ஏதாவது ஒரு வேலைக்கு போறாங்கிற ஒரு கான்செப்டோட தான் அவங்க படிக்கிறாங்க.
ம்.
அதை மாத்தணும்.
ம்.
இந்த உலகம் உனக்கானது, நீ இதுல எதை வேணா படிய தேர்ந்தெடுக்கலாம். தேர்ந்தெடுக்கக்கூடிய எல்லா தகுதியும் ஒரு ஒரு மாணவனுக்கு உண்டு.
ம்.
அப்ப கார்பரேஷன் ஸ்கூல்ல எல்லாம் என்ன ஆகுதுன்னா ஒரு ஒரே ஒரு குறிக்கோளோட தான் படிக்கிறாங்க. டுவெல்த்ல நிறைய மார்க் எடுத்து வெளியில வந்து ஏதாவது ஒரு காலேஜ் வந்து ஏதாவது ஒரு வேலைக்கு முட்டி மோதி போகணும்.
ம்.
அது கிடையாது. ஆர்ட் நீங்க படிச்சீங்கன்னா அப்படி கிடையாது. நீங்க நிறைய இதுல போவீங்க, நிறைய கனெக்டிவிட்டி வரும் உங்களுக்கு. ஆர்ட் வந்து உங்களை ஸ்பிரிச்சுவலாவே உங்களை ஒரு மேல கொண்டு போயிடும்.
அந்த ஆர்ட்டை வந்து நீங்க ரியலாவே அதை ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு ஆர்ட்டா கத்துக்கணும்னா அது உங்களோட கேரக்டரையும் மோட்டிவேட் பண்ணுங்க. நீங்க தப்பு பண்ணணும்னு உங்களுக்கு யாராவது கிளாஸ் எடுத்தா கூட நீங்க தப்பு பண்ண மாட்டீங்க. அவங்க ரொம்ப பேசிக்காவே ஆர்டிஸ்ட் எல்லாம் ரொம்ப மென்மையானவங்க தான். அவங்களுக்கு ஹார்ட் ஹார்ட்டடாலாம் அவங்களுக்கு பிஹேவ் பண்ணவெல்லாம் வராது.
ம்.
சோ அந்த ஒரு இது நாளைய ப்ரொசீஜர் அப்படின்னா இப்ப இப்ப என்னோட இந்த டுவெண்ட்டி இயர்ஸ் அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் டிராவல்லையே நான் சொல்றேன்னா ஒவ்வொரு கட்டத்திலயும் வேற வேற ஒரு பரிமாணத்துலதான் வந்திருக்கேன் நான். இதுல இருந்து இது இதுல இருந்து எப்படி ஒரு பட்டர்ஃபிளை வந்து ஒரு சின்ன பூச்சியில இருந்து வந்து வந்து வருதோ அப்படிதான் நான் வரேன். அதனால நான் வந்து நாளைக்கான திட்டமிடல் நான் இப்படி பண்ணுவேன், அது வந்து என்னால பண்ண முடியலன்னா நான் எப்படி வேணா ஆகலாம்.
ம். ம்.
என்னோட தாட் வந்து எப்படி வேணா வரும். பட் எனக்கு என்ன அப்படின்னா ஆர்ட்டை வந்து இந்த அதாவது கீழ் மட்டத்துல இருக்கவங்களுக்கு கூட கொண்டு போய் சேர்க்கணும். அவங்களுக்கும் உண்டானதுதான் ஆர்ட். இது ஒரு கடவுள் படைச்ச ஒரு எதுவோ கடவுளோ பிரபஞ்சமோ படைச்ச ஒரு படிப்பு.
ம்.
இது ஒரு சாராருக்கு மட்டும் இருக்கக்கூடாது. காசு இருந்தாலும் ஆர்ட் கத்துக்கலாம் அப்படிங்கிற ஒண்ணு இல்லாம இதை எல்லா தரப்புக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது என்னோட ஒரு ஆசை.
ம்.
அதை நான் இப்போ இப்போ பண்ணிட்டு இருக்கேன். நாளைக்கு தெரியல, பிரபஞ்சம் விட்ட வழிதான், பிரபஞ்சம் விடுற வழிதான். என்ன வேணா எப்படி வேணா, ஏன்னா அது அப்பதான் ஒரு கிரியேட்டர் ஒரு கிரியேட்டர் வந்து ஒன்னே போக்கஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது.
ம்.
அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து போயிட்டே இருக்கணும். ஆஹ் நீங்க பாத்துட்டு இருக்க எல்லா நேயர்களுக்கும் அன்பு கலந்த வணக்கமும் நன்றியும் திரும்பவும் நான் சொல்லிக்கிறேன். ஆஹ் இது கலை, ஒரு கலை அப்படிங்கிறது வந்து ஒரு சாராருக்கு மட்டும் உள்ளது கிடையாதுங்க. இது வந்து ஆஹ் கடவுள் படைச்ச மக்களாகிய நாம் அனைவருக்கும் உள்ளதுதான் இந்த கலை. அதனால நம்ம எல்லா ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குள்ளயுமே கலை இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு விதத்துல ஒருத்தர் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கோலம் போடுவாங்க, ஒருத்தவங்க ரொம்ப அழகா சமைப்பாங்க, ஒருத்தவங்க மிக்சி ஓட்டுற ஒரு சவுண்டு கூட பாத்தீங்கன்னா வெளியில இருந்து கொஞ்சம் தூரத்துல இருந்து நீங்க கேட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். ஏன்னா நான் எங்க பக்கத்து வீட்டு பிளாட்ல இருந்து பாப்பேன், சில பேர் எல்லாம் மிக்சி ஓட்டுறதே ரொம்ப பியூட்டிஃபுல் மியூசிக் மாதிரி இருக்கும். சோ கலைங்கிறது எல்லாரோட உள்ளத்திலையும் உடம்புலையும் ஊர்ன ஒண்ணுதான். அதை வந்து நம்ம பயன்படுத்த மாட்டேங்கிறோம். அதுதான் நமக்குள்ள ஒரு பெரிய இது. அதை நம்ம பயன்படுத்தலாம். நமக்கு என்ன வருதோ பிராக்டிஸ் பிராக்டிஸ் ஒரே ஒரு இதை வந்து நம்ம திரும்ப திரும்ப நம்ம பிராக்டிஸ் பண்ணுனா அந்த கலை வந்து நமக்கு கண்டிப்பா வரும். ஆஹ் நேயர்களே, உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் எது இருந்தாலும் ஆஹ் எனக்கு நீங்க கூப்பிட்டு நீங்க கேட்கலாம். எப்ப வேணா என்ன கூப்பிடலாம். உங்களுக்கு நீங்க ஆர்ட் கத்துக்கணுமா, இல்ல செடி வளர்த்தணுமா, இல்ல உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் என்னை எப்ப வேணா என்னை தொடர்பு கொண்டு நீங்க பேசலாம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிமா. இவ்வளவு நேரம் பொறுமையா உங்க அனுபவத்தை ரொம்ப டீட்டெயிலா எங்களுக்கு எங்க மக்களுக்கும் நீங்க தெளிவா ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க தொலைநோக்கு பார்வை மாதிரியே உங்களோட மோட்டிவ் எப்படி இந்த ஆர்ட் எல்லாமே மூல முடுக்கையில இருக்க மக்களுக்கும் ஏ- ஏற்றம் தாழ்வு இல்லாம எல்லாருக்கும் போய் சேரணும்னு நாங்களும் ம- ஒரு மனந்தார பிரார்த்திக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.